எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மே பதினெட்டில் முள்ளிவாய்க்காலில் நடந்த ரகசிய நடவடிக்கை. தமிழின அழைப்பு நினைவகம் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். நீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம் சபையில் கடுமை. மூடப்பட்ட பெரும் தொழிற்சாலை. ஆப்பிள் நிறுவனத்துக்கு ட்ரம்ப் விடுவித்துள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கடந்த வாரம் பதினெட்டாம் தேதி உலகமெங்குமுள்ள தமிழர்களினால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகள் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்பட்டது மற்றும் மக்களின் அணிதிரள்வு என்பது தொடர்பில் இலங்கை இராணுவம் புலனாய்வாளர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்திருந்தார்கள். அதனால் இதனை விடவும் மிக முக்கியமான ஆபத்தான ஒரு சம்பவம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் நடைபெற்றுள்ளது. ஜார்மார் முறையில் யுத்த முறைமை தொடர்பில் பலருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது. அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தன்று அந்த பகுதியில் இணைய வசதிகள் தடை செய்யப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. காரணம், இந்த ஜார்மார் தாக்குதல் பலராலும் உணரப்பட்டதாலும் அதனை அவர்களுக்கு வெளிப்படுத்த தெரியவில்லை. தமிழின அழைப்பு நிறுவனம் ஒன்றை டொரண்டோ நகரத்தில் அமைப்பதற்கான தீர்மானம் டொரண்டோ நகரசபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஸ்காபரோ தென்மேற்கு தொகுதி நகரசபை உறுப்பினர் பார்த்தி கந்தவேல் இந்த தீர்மானத்தை முன்வைத்துள்ளார். டொரண்டோவில் தமிழின அழைப்பு நிறுவனம் ஒன்றை அமைப்பதற்கு தமிழ் சமூகத்துடன் இணைந்து டொரண்டோ நகரசபை பணியாற்ற இந்த தீர்மானம் கோரப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை நகரசபை உறுப்பினர் ஜோஸ் மத்லோ வழிமொழிந்துள்ளார். இந்த தீர்மானத்தை டொரண்டோ நகரசபை ஏகமனதாக நிறைவேற்றியதில் பெருமை கொள்கிறேன் என வாக்கெடுப்பின் முடிவில் பார்த்தி கந்தவேல் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்தை ஏகமனதாக ஆதரித்த நகர முதல்வர் ஒலிவியோ சோ உட்பட ஏனைய நகரசபை உறுப்பினர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த நினைவகம் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை ஒருபோதும் மறைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் என பார்த்தி கந்தவேல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புலம்பெயர் தமிழர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் வசிக்கும் ஸ்காபரோவில் இந்த நினைவகம் அமைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்படாது என நகர அபிவிருத்தி கட்டுமானங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுரா கருணாதிலக தெரிவித்துள்ளார். நீர் கட்டண அதிகரிப்பு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் மின்சார கட்டணத்தை முப்பத்தி இரண்டு சதவீதத்தால் அதிகரிக்கப் போவதாக சஜித் பிரேமதாச கூறி வந்த போதும் தற்போது மின் கட்டணத்தை பதினெட்டு புள்ளி மூன்று சதவீதத்தால் மாத்திரமே அதிகரிக்க இருப்பதாகவும் அமைச்சர் அருணா கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதேவேளை நீர் கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பாக இதுவரையில் எந்த கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
மேலும் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்படாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இனப்படுகொலையை அங்கீகரிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திற்கு முதுகெலும்பு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த நாட்டில் அரசாங்கத்துக்கு இனப்படுகொலை ஒரு குற்றமாக அங்கீகரிப்பதற்கு கூட தகுதி இல்லை. குற்றமாக அங்கீகரிக்கப்பட்டால் நீங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு செல்ல நேரிடும். நீங்கள் அதனை விரும்ப மாட்டீர்கள். இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை இனவாதிகளாக சித்தரித்து அவர்களிடமிருந்து நாம் மாறுபட்டவர் என்று தெரிவிக்கிறது. ஆனால் அவர்களின் நடவடிக்கைகளை மாறுபட்டதாகவே உள்ளது. இலங்கையில் இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற கருத்தை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் திரும்பப் பெற வேண்டும். இவரின் இந்த கருத்து மிகவும் ஆபத்தானது. இந்த நாட்டில் ஒரு சுயாதீன விசாரணையை நடத்தி நீதியை வழங்குமாறு நாம் கேட்கின்றோம். சர்வதேச விசாரணை மாத்திரமே சுயாதீன விசாரணையாக இருக்கும். ஏன் நீங்கள் இதிலிருந்து தப்பி ஓட முயற்சிக்கிறீர்கள் என்றே கேள்வி எழுப்பியுள்ளார். கட்டுநாயக்க முதலீட்டு வலயத்தில் உள்ள நெக்ஸ் ஆடை தொழிற்சாலை நூறு மில்லியன் டாலர் இழப்பீடு காரணமாக மூடப்பட்டுள்ளதாக பதில் தொழிலாளர் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஊழியர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக தொழிலாளர்கள் திணைக்களத்தினால் தொழிற்சாலை மூடப்பட்டுள்ளது. வணிக தேவைகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி வேலை இழந்த ஊழியர்களுக்கு கட்டுநாயக்காவை சுற்றியுள்ள பிற நிறுவனங்களில் வேலை வழங்க தொடர்புடைய தொழிற்சாலைகள் தலையிடுவதாகவும் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ஊழியர்கள் வேலை இழந்த நிலையில் மற்ற நிறுவனங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஊழியர்களுக்கு வேலை வழங்க தொழிற்சாலை தலையிடுவதாகவும் இந்த விவகாரம் தொடர்பாக தொழிலாளர் தரப்புடன் தொடர்ந்து கலந்துரையாடி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் தலையிடுவதாக கூறிய மஹிந்த ஜெயசிங்க, தொழிலாளர்கள் சட்டத்தின் கீழ் இழப்பீட்டை விட அதிக இழப்பீட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நிறுவனத்தை மூடுவதற்கான முடிவு இந்த நாட்டின் முதலீடுகள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது எனவும் ஜெயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
இந்தியாவில் ஐபோன்களை தயாரித்தால் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்க நேரிடும் என ஆப்பிள் நிறுவனத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். அத்தோடு அமெரிக்காவின் விற்பனை செய்யப்படும் ஐபோன்கள் அங்கேயே தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்தியாவில் ஐபோன் உற்பத்தியை குறைத்து அமெரிக்காவில் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்தியாவோ அல்லது வேறு எந்த நாட்டிலோ ஐபோன் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு அனுப்புவதை தாம் விரும்பவில்லை எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆப்பிள் நிறுவனம் சீனாவிலிருந்து உற்பத்தியை குறைத்து இந்தியாவில் உற்பத்தியை விரிவாக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மே பதினெட்டில் முள்ளிவாய்க்காலில் நடந்த ரகசிய நடவடிக்கை. தமிழின அழிப்பு நினைவகம் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். நீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம் சபையில் கடுமை. மூடப்பட்ட பெரும் தொழிற்சாலை. ஆப்பிள் நிறுவனத்துக்கு ட்ரம்ப் விடுவித்துள்ள எச்சரிக்கை.